இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரின் விலை மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் ஒரு ஏக்கர் எண்பத்தி எட்டு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது மானாவாரியான விவசாய நிலம். தார் ரோட்டில் இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது எம்டி லேண்டுங்க. இபி சர்வீஸ் எதுவும் இல்லை, போர்வெல் இல்லை, ஃபென்சிங்கும் இல்லை, ஓப்பன் வெல்லும் இல்லைங்க. கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பத்தி எட்டு சென்ட் இருக்குங்க. இந்த இடத்திற்கு மூன்று கையெழுத்து இருக்குங்க. இந்த இடம் நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. பாதை வசதியோடு இருக்குது. இது மானாவாரியான விவசாய நிலங்க. தார் ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். ஒரு ஏக்கரின் விலை மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம். மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பத்தி எட்டு சென்ட்டுங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த விலையை தவிர பத்திரம் மற்றும் கமிஷன் தனியாக வருங்க. இந்த இடம் எம்டி லேண்டுங்க. போர்வெல் எதுவும் இல்லை. E B service, fencing, open well எதுவுமே இல்லைங்க. நியரில் இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இல்லை. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.